Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த M S M E talk series அப்படின்னு நம்ம வச்சிருக்கோம். இதில் நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, இன்னைக்கு மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் என்று சொல்லக்கூடிய குறு சிறு நடுத்தர தொழில் முனைவோர்கள் நிறுவனங்கள் சந்திக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள், அவர்கள் சந்திக்கும் சேலஞ்சஸ், பிரச்சனைகள், அதற்குண்டான தீர்வுகள், இதை நம்ம தொடர்ச்சியாக இந்த ஆடியோ சீரீஸ்ல பார்க்கலாம். இந்த ஆடியோ சீரீஸ்க்கு Vidamuyarchi என்ற பெயரை வைக்கலான்னு நாங்கள் ஆசைப்படுறோம். உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. M S M E என்று சொல்லக்கூடிய இந்த குறு சிறு நிறுவனங்கள் இந்திய நாட்டின் எக்கானமி, பொருளாதாரத்துல முப்பது சதவிகிதம் கான்ட்ரிபியூட் பண்றாங்க. கிட்டத்தட்ட நாற்பது சதவிகிதம் மேனுஃபேக்சரிங் செக்டார், அதுல எம்எஸ்எம்இயோட பங்கு இருக்கு. மேலும் நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் எக்ஸ்போர்ட்ஸ், வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய பொருட்களில் நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் எம்எஸ்எம்இ செக்டார்லேருந்து இருப்பதாக ஒரு தரவு தெரிவிக்குது. இந்திய அளவில் மொத்தமாக கூட்டினீங்கன்னா ஏழு கோடி நிறுவனங்கள் இந்த குறு சிறு கேட்டகரியில் வராங்க. அதில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஐம்பது லட்சம் தொழில் முனைவோர்கள் குறு சிறு நிறுவனங்களை நடத்திட்டு வரதாக ஒரு தரவு தெரிவிக்குது. இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, தொண்ணூத்தொன்பது சதவிகிதம் நிறுவனங்கள் ஐந்து கோடி வருடாந்திர ரெவென்யூ கீழே தான் இருக்காங்க. டேர்ன் ஓவர் நம்ம சொல்றோம் இல்லையா, ஐந்து கோடிக்கு கீழே இருக்கவங்க தான் தொண்ணூத்தொன்பது சதவிகிதம் இருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு சதவிகிதமோ ஒன்றரை சதவிகிதமோ தான் ஐந்து கோடிக்கு மேலே இரநூத்தம்பது கோடிக்கு கீழே டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய நிறுவனங்களாக இருக்கிறது. நாம் என்ன செய்யலாம்? இந்த ஐந்து கோடி கீழே இருக்கக்கூடிய நிறுவனங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். கொண்டு போனா எப்படி இருக்கும் கற்பனை பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படும். அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை நாம் கிரியேட் பண்ணி கொடுக்க முடியும். தொழில் முனைவோராக இருக்கக்கூடியவரே கூட அவருடைய பையனோ பொண்ணையோ தொழிலில் கொண்டு வர்றதற்கு, வியாபாரத்தில் கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய ஊக்கமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இது அமையும். சிறு குறு தொழில் செய்பவர்கள் நம்பிக்கையை தளராமல், நம்பிக்கையை விடாமல் முயற்சி செய்து நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு ப்ராஃபிட்டபிளாகவும் வளர்ச்சி குரோத்தை நோக்கியும் கொண்டு செல்லுமாறு உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Vidamuyarchi வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் இல்லையா? நாளைக்கு இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது C change Anand. Thank you.